அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மா எந்தெந்த மாதிரிலாம் சாகுபடி பண்ணலாம், இடைவெளி என்னென்ன மாதிரி விடலாம், அடர் நடவுனா என்ன, அல்ட்ரா ஹை டென்சிட்டினா என்ன, நார்மல் பிளான்டேஷன்னா என்ன, பண்டைய காலத்துல என்ன பிளான்டேஷன் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இடைவெளி மட்டும் மா சாகுபடி பார்க்கலாம். பழங்காலத்துல பாத்தீங்கன்னா 11 மீட்டருக்கு 11 மீட்டர் அப்படிங்கிற இடைவெளியில வந்து மா வந்து சாகுபடி பண்ணிக்கிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கே பாத்தீங்கன்னா 34 மரங்கள் மட்டும் தான் சாகுபடி பண்ணிக்கிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதெல்லாம் பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் வரக்கூடிய மரங்களா இருந்துச்சு, பழைய பழைய ரகங்களா இருந்துச்சு. அதுக்கு இடையில வந்து ஊடுபயிர் வந்து சாகுபடி பண்ணிக்கிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க நிலைமையில பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 600 செடி சாகுபடி பண்ணலாம், 500 செடி சாகுபடி பண்ணலாம், 400 செடி சாகுபடி பண்ணலாம், 200 செடி சாகுபடி பண்ணலாம். எப்படிங்க பண்ணலாம்? ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு உரிய இடைவெளி 8 அடி, வரிசைக்கு வரிசை 12 அடி அப்படிங்கிற இடைவெளியில நாம வந்து 500 செடி வரைக்கும் சாகுபடி பண்ணலாம். அது வந்து அல்ட்ரா ஹை டென்சிட்டி மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க அவ்வளவுலாம் வேண்டாங்க, நான் நார்மலா ஹை டென்சிட்டி மெத்தடுக்கு போய்க்கிறேன். 10க்கு 10, செடிக்கு செடியும் 10, வரிசைக்கு வரிசையும் 10, 10க்கு 10 இடைவெளியில ஒரு ஏக்கருக்கு 430 செடிகள் வரைக்கும் நாம வந்து சாகுபடி பண்ணலாம். ஒரு செடிக்கு ரொம்ப ஆவரேஜ் 1000 ரூபா வருமானம் வந்தாலே கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் தரக்கூடியது. இல்லைங்க அவ்வளவு வேண்டாங்க, கவாத்து வாத்து பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க, நான் இன்னும் கொஞ்சம் இடைவெளி விட்டுக்கிறேங்க, 15க்கு 15 அப்படிங்கிற இடைவெளி. இப்ப நீங்க பாக்குறீங்களா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா 15க்கு 15 அப்படிங்கிற இடைவெளியில வந்து சாகுபடி பண்ணியிருக்குது. சரிங்க, 15க்கு 15 நான் வந்து சாகுபடி பண்ணிட்டேங்க, நடவு பண்ணி 2 வருஷம் தான் ஆகுங்கிறீங்க அறுவடைக்கு. ஆனா அதுக்கடையில நான் உள்ள என்னங்க பண்றது? தாராளமா என்ன வேணாலும் 2 வருஷத்துக்கு ஊடு பயிர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக தக்காளி, வெங்காயம், அவரை, தவற, மிளகா எது வேணாலும் நீங்க வந்து ஊடுபயிர் சாகுபடி பண்ணுங்க. உங்க வரப்புகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா டிம்பர் வந்து சாகுபடி பண்ணுங்க. 2 ஆண்டுகள் கழிச்சு உங்களுக்கு வந்துட்டு மா வந்து அறுவடை வந்து தரக்கூடியது. இது போல உங்களுக்கு வந்துட்டு இடைவெளி நாம வந்து மா வந்து தொடர்ச்சியா வந்து சாகுபடி பண்ணலாம். உங்களுக்கு உங்க நிலத்தை நேரடியாக களத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு இது போல வீரிய நாட்டுக்குள்ள இருக்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.